சீர்காழி அருகே பூம்புகாரில் இருந்து துவங்கிய மீத்தேன் எதிர்ப்பு கூட்டமைப்பின் வேளாண் மண்டல பாதுகாப்பு மண்ணின் மக்களின் நடைபயணம் தடுத்து நிறுத்தம். நடைபயணம் செல்லவும் துண்டு பிரசுரங்கள் விநியோகிக்கவும் அனுமதி இல்லை என கூறி பூம்புகார் போலீசார் தடுத்து நிறுத்தினர். mayiladuthurai மாவட்டம் சீர்காழியை அடுத்த பூம்புகாரில் இருந்து தஞ்சை நோக்கி மீத்தேன் எதிர்ப்பு கூட்டமைப்பு சார்பாக வேளாண் மண்டல பாதுகாப்பை உறுதி செய்வோம் என்பதை வலியுறுத்தி பிரச்சார விழிப்புணர்வு நடைபயணம் இன்று துவங்கியது. மீத்தேன் எதிர்ப்பு கூட்டமைப்பின் ஒருங்கிணைப்பாளர் பேராசிரியர் ஜெயராமன் தலைமையில் பூம்புகார் கண்ணகி சிலையில் இருந்து துவங்கிய மண்ணின் மக்களின் நடைபயணம் 29ஆம் தேதி தஞ்சையில் முடிவடைகின்றது. இந்நிலையில் துவங்கிய நடைபயணத்தை பூம்புகார் கடைவீதியில் போலீசார் தடுத்து நிறுத்தினர். பல்வேறு கிராமங்கள் வழியே நடைபயணமாக சென்று மாலை சீர்காழியில் பொதுக்கூட்டம் நடைபெற இருந்தது. இந்நிலையில் நடைபயணமாக செல்லக்கூடாது எனவும் விழிப்புணர்வு துண்டு பிரசுரங்கள் வழங்கக்கூடாது எனவும் கூறி பூம்புகார் போலீசார் அனைவரையும் தடுத்து நிறுத்தினர். இதனால் சலசலப்பு ஏற்பட்டது. தகவல் அறிந்து வந்த சீர்காழி காவல் துணை கண்காணிப்பாளர் ராஜ்குமார் பேச்சுவார்த்தை நடத்தினார். அதனைத் தொடர்ந்து மாவட்டத்தில் 3 இடங்களில் கூட்டம் நடத்த அனுமதி வழங்குவதாக உறுதி அளித்ததால் அதனை ஏற்று அனைவரும் நடைபயணத்தை கைவிட்டு வாகனத்தில் தங்கள் பயணத்தை துவக்கினர்.
நாங்க சொல்றது என்ன
சொல்லிட்டாங்க.
இல்ல இல்ல,
தமிழ்நாடு
முதலமைச்சர் தடுக்கல, நீங்க காவல்துறை தடுக்கிறீங்க.
பேராசிரியர் ஜெயராமனை கைது பண்ணீங்க, அதானே செஞ்சீங்கன்னு அவர் தேர்தல் கூட்டத்துல பேசுறாரு.
தமிழ்நாடு முதலமைச்சர் தடுக்கவில்லை, காவல்துறை தடுக்குது.
நீங்க அவருக்கு கெட்ட பேரை தமிழ்நாடு காவல்துறை வாங்கி கொடுத்துடக்கூடாது.
தமிழ்நாடு முதலமைச்சர் தடுக்கவில்லை, நீங்க தமிழ்நாடு காவல்துறை அந்த ஸ்டாலின் தடுக்கிறாங்க.
நாங்க ஆட்சிக்கு எதிரானவங்க அல்ல, யாருக்கும் எதிரானவங்க அல்ல. நாங்க இந்த திட்டத்தை தான்
தமிழ்நாட்டு அந்த ஸ்டாலின்.
இன்னைக்கு இந்த முதலமைச்சருமே கண்ணை இமை பாதுகாப்பது போல விவசாயத்தையும் விவசாயிகளை பாதுகாப்பேன்னு சொன்னாங்க. அவங்க அந்த உணர்வோடு தான் இருக்கிறதா நாங்கள் நம்புகிறோம், இருக்காங்க. நாங்கள் வந்து ஓட்டு போட்டு அரசை தேர்ந்தெடுக்கிற மக்கள், கோரிக்கை வைக்க எங்களுக்கு உரிமை உண்டு. நீங்கள் ஓட்டு போடலாம், ஆனால் கோரிக்கை வைக்கக்கூடாதுன்னு சொல்லக்கூடாது. அதில் வந்து நாங்கள் முதல்ல ஆனால் வந்து தடையினாங்க, தடையினாங்க.